பூம்புகார் மாநாட்டிற்கு தங்கள் வீட்டில் உள்ள பெண்களை ஆண்கள் கட்டாயம் அனுப்ப வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்தார்.
உங்களை பூம்புகார் மாநாட்டிற்கு அடுத்த மாதம் பத்தாம் தேதி நடக்கின்ற மாநாட்டிற்கு உங்களை நேரில் அழைப்பதற்காக நாங்கள் வந்திருக்கின்றோம். இங்கே வந்திருக்கின்ற பெருமைக்குரிய நம்முடைய பெண்கள், ஆண்கள், முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கின்ற பெண்களை அந்த மாநாட்டிற்கு வர வர செய்ய வேண்டும். அந்த வகையிலே நேரிலே வந்து உங்களையெல்லாம் அழைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் வந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த மாநாட்டிலே லட்சக்கணக்கான பெண்கள் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். இந்த தொகுதியிலே இந்த தொகுதியிலே என்று சொல்வதை விட இந்த மாவட்டத்திலே நடக்கின்ற அந்த மாநாட்டிற்கு எல்லோரும் வியக்கும்படி நீங்களெல்லாம் உங்கள் வீட்டு பெண்களை கட்டாயம் அனுப்ப வேண்டும் என்று, நீங்களும் வர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு இதை ஒரு மாவட்டமாக அறிவிக்க வேண்டும் என்று பல கட்ட போராட்டங்களை நான் நடத்தியிருக்கிறேன். என்னுடைய போராட்டத்தின் விளைவாகத்தான் இந்த மாவட்டம் பிரிக்கப்பட்டது. அந்த வகையில் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு அரசு மருத்துவக் கல்லூரி தொடங்குவதற்கு தொடங்குவதற்குரிய செயல்களை விரைவுபடுத்த வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். சின்னங்குடி கிராமத்தில் மீன்பிடி துறைமுகம் அமைப்பதற்காக சட்டசபையில் அறிவித்துவிட்டு இதுவரை நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை. சீர்காழியில் அரசு கல்லூரி அமைக்கப்பட வேண்டும். மயிலாடுதுறையில் அரசு மாணவர் கல்லூரி திறக்கப்பட வேண்டும். மேலும் மீனவர்களுடைய பிரச்சனைகளை கண்டறிந்து அந்த மீனவர்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்க வேண்டும். அதற்காக பாட்டாளி மக்கள் கட்சி எந்த நேரமும் போராடும், பாடுபடும் என்று இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மதிமுக நிர்வாக பொதுக்குழு கூட்டத்தில் மல்லை சத்யா குறித்து அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் வந்ததாகவும், வெளிநாடு பயணங்கள் குறித்து தனக்கு எந்த தகவலும் அவர் சொல்லவில்லை என்றும் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்தார்.
நிர்வாக குழு கூட்டம் நடைபெற்றது.
அப்பொழுது துணை பொதுச் செயலாளர் மீது பலருக்கும் வருத்தமும் அதிருப்தியும் இருந்தபோது அவர் போக்கு சரியில்லை, நம் எதிரிகள் துரோகிகளோடு நம் கட்சியை அழிக்க வேண்டும் என்று நினைத்து வெளியே போனவர்களோடு நாள் தவறாமல் தொடர்பு வைத்திருக்கிறார். அவர்களுக்கு பக்கபலமாக இருந்து இங்கிருந்து ஒரு கூட்டத்தை அழைத்துக் கொண்டு போகலாம் என்று திட்டமிடுகிறார். நீங்கள் அவரை பற்றி இதை பேச வேண்டும் என்றதோடு நான் அதை பேசவில்லை. அவர் மனச்சாட்சி உறுத்தட்டும் என்று நினைத்து உயிரை நீ காப்பாற்றினார் என்று சொன்னேன். அது அப்படி சொன்னது உண்மை. மூன்று தடவை வைகோவின் உயிரை காப்பாற்றினேன் என்று பத்திரிகையாளர்களுக்கும் தொலைக்காட்சிக்கும் தகவல் கொடுத்திருக்கிறாரே, மற்ற எந்த ரெண்டு இடம் சொல். இந்த ஒரு தடவை ராமநாதபுரம் கடலிலே நடந்தது. அதற்கு பிறகு என் உயிருக்கு ஆபத்து வந்து நீங்கள் எங்கே என்னை காப்பாற்றினீர்கள்? இதுவரை ஏழு முறை வெளிநாடுகளுக்கு சென்றிருக்கிறார் கடந்த இரண்டு ஆண்டுகளில். ஒரு முறை கூட எனக்கு தகவல் சொல்லியதில்லை. நான் வெளிநாட்டுக்கு போகிறேன் என்று சொன்னதில்லை. போய்விட்டு வந்த பிறகு என்னை சந்தித்ததும் இல்லை. அந்த நாடுகளுக்கு போன இடத்தில் அவர் மதிமுக துணை பொதுச் செயலாளர் என்ற பெயரை, என்ற பதவியை பயன்படுத்தவே இல்லை. விலகிச் சென்றார்களே அவர்களில் ஒருவரை முத்துரத்தினம் என்ற பல்லடத்துக்காரரை திமுகவிலே கொண்டு போய் சேர்த்தார்கள். அந்த முத்துரத்தினத்தோடு தான் துணை பொதுச் செயலாளர் ஈரோட்டிலே ரெண்டு நாள் இருந்தார். ஆக ரெண்டும் ரெண்டும் நாலு என்கிற மாதிரி அவர் இவர்களை எல்லாம் ஒன்று சேர அழைத்துக் கொண்டு போவதற்கு திமுகவிடத்திலே சொல்லி விலகி சென்றவர்கள் எல்லோரும் திமுகவுக்கு என்னோடு வருவார்கள், என்னோடு வருவார்கள் வருவார்கள், நீங்கள் ஏற்பாடு செய்யுங்கள் என்றவுடன் அப்படின்னா ஒரு பெரிய கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சில்லாத பார்க்கணும், இப்ப அது அப்படியே இருக்கட்டும் என்று திமுக தலைவர் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். ஆக ஒரு திட்டமிட்டு கண்ணை இமை காப்பதை போல இந்த கட்சியை காப்பாற்ற என்ன பாடுபட்டிருக்கிறேன் நான். ஒவ்வொரு கட்டத்திலும் இந்த கட்சியை கரையேற்ற எவ்வளவு திட்டம் தீட்டியிருக்கிறேன் நான். மதிமுக உடைந்து விட்டது, மதிமுக தோல்வி பெற்று விட்டது. வைகோ ஒரு பக்கம், துணை பொதுச்செயலாளர் இன்னொரு பக்கம். வைகோவின் மகன் தான் இதற்கெல்லாம் காரணம்.
எழுதுகிறவர்களை பற்றி எனக்கு கவலை இல்லை. என் மீது சொல்லப்படாத பழிகளா? மறுமலர்ச்சி திமுகவினுடைய லட்சக்கணக்கான தொண்டர்கள் இந்த இயக்கத்தை காப்பாற்றுகிறார்களே, அவர்கள் மனம் குளிர்வதற்காக நான் மதிமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் என்று சொன்னதுண்டா? கிடையாது. இப்போது என்ன திட்டம் போட்டார்கள்?
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.